வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. Competitive எக்ஸாமுக்கு தேவையான முக்கியமான கிளாஸ் வீடியோஸ், அதாவது tntet ஆகட்டும் tnpsc ஆகட்டும், இதுக்குண்டான முக்கியமான கிளாஸஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதில் இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து சங்க இலக்கியத்தில் அறம் அப்படின்ற தமிழ் டைட்டில், தமிழ் சப்ஜெக்ட்ல வந்து நம்ம கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக இதில் வந்து தகுதி தேர்வுக்காக, அதாவது முன்னாடியே நம்ம தமிழ் டெஸ்ட் இருக்கு பாருங்க, அதுக்கு யூஸ் ஆகும். டெட்டு tnpsc எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். சங்க இலக்கியத்தில் அறம், இதுல ஒரு கேள்வி கண்டிப்பா வருது, என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு இந்த டைட்டில், என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம தமிழர்கள் பொருள் சம்பாதிச்சு, பணம் காசு சம்பாதிச்சு அறம் செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியங்கள் சொல்லுது. உலகமே பரிசா கிடைச்சாலும் பழி தரக்கூடிய செயல்களை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம சங்ககால மக்களுடைய ஒரு பழக்கமாக இருந்தது. சங்க காலத்துக்கு பின்னாடி வந்த அறம், அதாவது அறம் சார்ந்த இலக்கியங்கள், அந்த காலத்தை அறநெறி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அறம் சார்ந்த இலக்கியங்களுடைய காலத்தை அறநெறி காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வந்து திறனாய்வு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆர்னால்டு சொல்லியிருப்பார். சரிங்களா? அறநெறி காலம் அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சிருக்கும். கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு அப்படின்னு திறனாய்வாளர் ஆர்னால்டு சொல்லியிருப்பார். அதாவது திறன் அரண் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்களேன், சாட்டா இது திறன், இவர் அரண், இப்படி மைண்ட் வச்சுக்கோங்க. அப்ப திறனாய்வு, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு அப்படின்னு வந்தாலே அது அர்னால்டு. இது ஷார்ட்கட்டா மைண்ட் வச்சுக்கோங்க. அறம் செய்யறதுல வணிக நோக்கம் இருக்கக்கூடாது, பிசினஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சங்ககால மக்களுடைய கருத்தா இருந்துச்சு. இந்த பிறப்புல அறம் செஞ்சா அதோட பயனை அடுத்த ஜென்மத்துல மறுபிறப்புல பெறலாம் அப்படிங்கிற வணிக நோக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அததான் இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இங்க சங்ககால வள்ளல்கள் ஒருவரான ஆய் பத்தி ஏணிச்சேரி முடமோசியார் சொல்லியிருக்கார். இந்த பிறப்புக்கும் அடுத்த பிறப்புக்கும் ஏணி வச்சாலும் பண்ண முடியாதுங்க ஆய் பற்றி. சரிங்களா? சரிங்களா? இப்பிறப்பு அப்பிறப்பு நம்ம சொன்ன பாத்தீங்களா, இந்த பிசினஸ் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது வந்து ஆய் பற்றி, கடையில் வள்ளல்கள் ஒருவராகிய ஆய் பற்றி ஏணிச்சேரி முடமோசியார் சொல்லியிருப்பார். அதாவது இந்த பிறப்புக்கும் அந்த பிறப்புக்கும் ஏணி வச்சாலும் முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லணும். நோக்கம் இல்லாம அறம் செய்கிறதே மேன்மை தரக்கூடியது அப்படின்னு இதுல உணர்த்தப்பட்டிருக்கின்றது ஒரு தகவல். இப்ப அடுத்து அரசியல்ல அறம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்க காலத்துல என்ன சொல்லுங்க, சங்க பாடல்கள்ல பாத்தீங்கன்னா அறம் பத்தின அறிவுரைகள் மேக்சிமம் அரசர்களை முதன்மைப்படுத்தி தான் இருக்கும். அறம் பத்தினால அரசர் தான். அறநெறி முதற்றே அரசின் கொற்றம், அறநெறி பிழையா திறநெறி மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்னரை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கொடுத்துருப்பாங்க. அதாவது மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்ற கொடையும் அறத்தோட குறியீடுகளாக இருந்தது. செங்கோல், வெண்கொற்ற கொடை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறத்தினுடைய குறியீடுகளாக இருந்தது, பார்க்கப்பட்டது. அரசன் செங்கோல் மாதிரியான ஆட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பல பாடல்கள் சொல்ல வராங்க. இங்க அரசனுடைய கடமை என்னன்னு சொல்ல வராங்கன்னா, நீர்நிலைகளை பெருக்கணும். அதாவது டேமு, ஏரி, குளம் இதெல்லாம் வெட்டி நீர்நிலம் பெருக்கி நிலவளம் கண்டு உணவு பெருக்கம் காண்பதும் அதனை அனைவருக்கும் கிடைக்க செய்வதும் அரசனுடைய கடமை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அரசனுடைய கடமை பத்தி அது சொல்லுவாங்க. குற்றங்கள், அங்க நடக்கக்கூடிய தவறுகள் வந்துட்டு குற்றங்களை அறத்தின் அடிப்படையில ஆராய்ச்சி செஞ்சு தண்டனைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊன் பொதி பசுங்குடையார் சொல்றார்.
ஆராய்ச்சி செஞ்சு தண்டனை கொடுத்த பசுமையான கொடையார், கொடை அப்படின்னு ஆட்சியாக இருக்கும் பசும் கொடையார். சரிங்களா? அதாவது தண்டனைகள் கொடுக்கணும் அப்படின்னா ஊன்பொதி பசுங்குடையார் அப்படின்னா பசுமையான ஆட்சி வேணும் அப்படின்னா ஆராய்ச்சி செஞ்சு தண்டனை கொடுத்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரசர் அறநெறியில ஆட்சி செய்யறதுக்கு அமைச்சரும் உதவி செய்வாங்க. நன்றும் தீதும் மதுரை காஞ்சி சொல்லியிருக்காரு. அதாவது நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு மதுரை காஞ்சியில சொல்லப்படுது. அதாவது நல்லது கெட்டதை ஆராய்ச்சி செஞ்சு அன்பு அறனும் காத்தல் அமைச்சர் கடமை. இல்லைன்னா காட்சி எடுத்துரும் மதுரை காஞ்சி அப்படின்னு ஷார்ட்கட்டா வச்சுக்கோங்களேன். காட்சி எடுத்துரும் மதுரை காஞ்சி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அடுத்த லைன் பாருங்க. அதாவது ஷார்ட்கட்டா ஒரு சில வார்த்தைகள் மைண்ட் வச்சுக்கலாம். செம்மை சான்ற காவிரி மக்கள் மாங்குடி மருதனார் சொல்லியிருக்குது. என்ன அப்படின்னா அமைச்சர் கடமையால காய்ச்சி எடுத்துரும். செம்மை சான்ற காவிரி மக்கள் அப்படின்னு அமைச்சர்களை மாங்குடி மருதனார் சொல்றாரு. அதாவது காவிரினா காவிரி யாருன்னு மனசுல வச்சுக்கோங்களேன். மாங்குடி மருதனார் அப்படின்னா அப்ப காவிரி ஆற்றங்கரையில வந்து மாங்காய் தோப்பு இருந்துச்சு அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்களேன். காவிரி ஆறு, காவிரி மாக்கள், மாங்குடி மாங்காய் தோப்பு இருந்தது, காவிரி ஆற்றங்கரையில் ஓரத்துல வந்து மாங்காய் தோப்பு இருந்தது அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்களேன். அதான் செம்மை சான்ற காவிரி மக்கள் மாங்குடி மருதனார். அறம் கூறவையம், அந்த அவையை பத்தி இதில் சொல்லுவாங்க. அறம் பத்தி சொல்ற மன்றங்கள் அரசனுடைய அறநெறி ஆட்சிக்கு துணையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அறம் கூறக்கூடிய அந்த அவையம் பத்தி அறம் அறக்கண்டா நெறிமான் அவையம் அப்படின்னு புறநானூறு சொல்லும். அறம் புறம். சரிங்களா? இதை சாப்பிட்டு வச்சுக்கோங்க. உறையூர்ல இருந்த, இங்க இருக்கக்கூடிய இந்த உறையூர்ல இருந்த அற அவையம் தனி சிறப்பு பெற்றது அப்படின்னு இலக்கியங்கள் சொல்லுவாங்க. அது என்ன ஸ்பெஷல்? அதே மாதிரி மதுரையில இருக்கக்கூடிய அந்த அவையம் பத்தியும் மதுரை காஞ்சி சொல்லுது. அங்க இருக்கிற அவையம் பாத்தீங்கன்னா துலாக்கோல், மதுரைக்கு துலாக்கோல் மாதிரியான நடுநிலை மிக்கது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல பாருங்க, போரை பற்றிய சில அறத்தை சொல்லப்படும். போர் அறம், தமிழர் போர்லையும் அறநெறிகளை ஃபாலோ செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த போர் அறம் அப்படிங்கிறத பத்தி என்னென்ன சொல்லியிருப்பாங்கன்னா, வீரம் இல்லாதவங்க, புறமுதுகிட்டு ஓடுறவங்க, சின்ன குழந்தைங்க, சிறார், முதியோர், ரொம்ப வயதில் மூத்தவங்க, இவங்களை எல்லாம் எதிர்த்து போர் செய்யக்கூடாது அப்படின்ற அறம் நெறி நமக்கு இருந்தது. போரோட கொடுமையிலிருந்து பசு இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க, பசு, பார்ப்பனர், பெண்கள், அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் இருப்பாங்க, அதாவது நோயாளர், புதல்வரை பெறாதவர், குழந்தை பெறாதவங்க, இவங்களுக்கெல்லாம் தீங்கு வராம போர் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புறப்பாடல் ஒண்ணு சொல்லும். தம்மை விட வலிமை குறைஞ்சவங்க கூட போர் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மூலம் கிளார், கிளார் அப்படின்னா வயசானவர், சரிங்களா, தம்மை கூட திறமை குறைந்தவர் தான் சொல்லலாம். போர் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மூலம் கிளார் சொல்லியிருப்பாரு. இவர் கிளார் வலிமை குறைவா இருக்கிறவர் அப்படின்றத இந்த சாட்டா மாதிரி வச்சுக்கணும். தம்மை விட வலிமை குறைவா இருக்கிறவங்க கிட்ட அப்படிங்கிறப்ப கிளார் குறைவானவங்க, அப்ப அவங்க கிட்ட போர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எரியார் எரிதல், எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் அப்படிங்கிறது புறநானூறு வரி. எரிபுற அப்படிங்கிறது இங்க நம்ம சொல்றோம். எரி எரின்னு வந்த புற அப்படின்றத மனசு வச்சுக்கோங்க. எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான், இது வந்து புறநானூறுடைய வரிகள். இப்ப அடுத்த டைட்டில பாருங்க, கொடை அப்படிங்கிறத பத்தி சொல்லுவாங்க. செல்வத்து பயனை ஈதல், துய்ப்பை நினை தப்புன பலவே. இது வந்து என்னன்னா, நாம கையில் இருக்கிற செல்வத்தை மத்தவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிறது போயிடும் அப்படிங்கிறது அந்த இதுல சொல்லியிருப்பாங்க. செல்வத்து பயனை ஈதல். ஒரு மனிதன் தன்னுடைய மகிழ்ச்சியை மறந்து மத்தவங்க மகிழ்ச்சியை நாடுறது தான் உண்மையான மகிழ்ச்சி. அதாவது தன்னோட மகிழ்ச்சியை மறக்கிறது தான் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பெண் எனினே தப்புன பலவே. புறநானூறுல மதுரை கணக்கானார் மகனார் நக்கீரனார் சொல்லியிருப்பார். நக்கீரன் செல்வத்து பயனே இதழ் கீரா கூறி பாரும் அப்படின்னு சொல்றோம் பாருங்க. நக்கீரர் சொல்லியிருப்பாரு, செல்வத்து பயனே இதழ் துய்ப்பேன் எனினே தப்புன பலவே. நம்ம கிட்ட இருக்கிறது மற்றதெல்லாம் இருக்காது. ஒரு பேர் புறநானூர்ல சொல்லியிருப்பார், மதுரை கணக்கான மகனார் நக்கீரன் சொல்லியிருப்பார். கொடைன்னு வந்துட்டாலே 7 பேரோட கொடை பெருமை பத்தி சிறுபாணாற்று படையில சொல்லியிருப்பாங்க. 7 பேரோட கொடை. இதுல பாருங்க, சிறுபாணாற்று படை 10 பாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதை 18 10 வந்து சேர அரசருடைய கொடை பத்தி சொல்லியிருப்பாங்க. சேர அரசர், ஓகேங்களா? சரி, ரைட். இப்ப இதுல என்னன்னா, நம்மளுடைய நான் அடுத்த ஒரு செல்வத்து பயண இதெல்லாம் நம்ம சொல்லி முடிச்சிருப்போம் இல்லைங்களா? இப்ப இதுல ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கொடை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெருஞ்சித்திரனார் பாடல்களையும் சொல்லியிருப்பாங்க, ஆற்றுப்படை இலக்கியங்களும் சொல்லியிருப்பாங்க, கொடை இலக்கியங்களாவே இருக்கு. 18 சேர அரசருடைய கொடை பதிவாகவே இருக்கு. கொடுக்கறதுக்கு பொருள் இருக்காதுன்னு கூட, அதை இருக்கான்னு கூட பார்க்காம, தங்கிட்ட பொருள் இருக்கான்னு கூட பார்க்காம கொடுக்கக்கூடிய பிடவூர் கிளான் மகன் பெருஞ்சாத்தனை பத்தி நக்கீரர் பாராட்டுறார். அதான் இங்க இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க, பெருசாத்தன் நக்கீரர் தங்கிட்ட இருக்குதா இல்லையான்னு கூட பார்க்கறது இல்ல, ஆனா கொடுக்கணும்னு சொல்றாரு. வள்ளலுடைய பொருள் இரவலின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலின் வறுமை அப்படின்னு பெரும் பதம்னார் சொல்றாரு. எவ்வளவு பெரிய மனம், பெரும் மதம், பெரும் பதம், பெரும் பதம்னார். அதாவது துன்பமும் அவங்களுதான், வள்ளலுடைய பொருள் வந்து அவங்க தான் கிட்ட வந்து இரவல் கேட்கறாங்க பாருங்க, அவங்க கிட்ட அவங்களுடைய பொருள் அர்த்தம். அந்த வள்ளலின் வறுமை இரவலின் வறுமை அப்படின்றது பெரும் பதுமனார் சொல்லியிருப்பார். எவ்வளவு பெரிய மனம். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. கொடுப்பவன் அதியன் ஔவையார். அதியமான் தகடூர் தங்கம்னு சொல்லக்கூடிய இன்றைய தருமபுரி மாவட்டம் இருக்குது பாருங்க, அந்த அதியன் அதியமான் சொல்றது. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுகள் ஔவையார் அதியமான், அதனால அவங்க சொல்லியிருப்பாங்க. இரவலர் இப்ப அடுத்து பாருங்க, இத அதியமான் வந்து ஔவையாரை பத்தி சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஆடுகோட்பாட்டு சேரலாதன் நச்சொல்லையார், நச்சொல்லையார்னு சொல்றது. இரவலர் வரலைன்னாலும் அவங்களை தேடி வரவழைக்கிறது ஆடுகோட்பாட்டு சேரலாதன், அந்த ஆடு ஆடுவார் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டுக்காக. அதாவது வரலைனாலும் இவர் தேடி போவார், தேடி ஆடு, புரியுங்களா? சோ ஆடு கோட்பாட்டு சேரலாதன இயல்பு அப்படின்னு சொல்லி நச்செள்ளரியார் சொல்ல வராங்க. ஆடு வந்து சேர்றதை பத்தி நச்சுன்னு சொல்றாங்க. சோ ஆடு நச்சு, இந்த ஷார்ட்கட்டை மைண்ட் வச்சுக்கோங்க. இரவலர்கள் வரலைனாலும் அவங்களை தேடி வரவழைத்து ஆடு கோட்பாட்டு சேரலாதனுடைய வரவழைச்சு அவருக்கு இரவலர் அவங்களுக்கு தானம் கொடுக்கறது வந்து ஆடு கோட்பாட்டு சேரலாருடைய இயல்பு அப்படின்னு நச்செள்ளையார் நச்சுன்னு சொல்றாங்க. ஆடு வந்து சேர்றதை பத்தி நச்சுன்னு சொல்றாங்க.
பேகன் மறுமையை நோக்கி கொடுக்காதவன். பேகன் பரணர், பேக பரணர், பேகன் மறுமையை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பேக மறுப்பாரா, பேகன் மறுப்பாரா, மறுமை, புரியுங்களா? மறுமையை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னா பேகன் மறு பரணர், மறுப்பாரா, புரியுங்களா? இப்படி சாட்டா மேல் வச்சுக்கோங்க. தன்னை நாடி வந்த பரிசு பொருள் வாங்காம போறது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெரிய துன்பம் அப்படின்னு குமணன் வருந்தியதா பெருந்தலை சாத்தனார் சொல்லியிருப்பார். குமணன், இப்ப இந்த இடத்துல சாத்தனார் குமிரி குமிரி, நாட்டை இழந்த மாதிரியான ஒரு குமுறி குமுறின்னா குமணன் வச்சுக்கோங்க. சாத்திருக்கார் சாத்தனார், இப்படி சொல்லி சாத்திருக்கார் அப்படின்றத மனசுல வச்சுக்கணும். காரி கபிலர், இவங்க ரெண்டு பேர்கள் என்ன இருக்குன்னா எல்லாத்தையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடி காரி அப்படின்னு கபிலர் சொல்லியிருப்பார், பாராட்டியிருப்பார். காரி பத்தி கவி எல்லாத்தையும் சொல்லியிருப்பார். காரி கவி இந்த ரெண்டு பேரும் மனசுல வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? சாட்டா. நெக்ஸ்ட் பெருஞ்சித்தனார் பொன்னானூர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஈயாமை இழிவு, அதாவது கொடுக்காம இருக்கிறது இழிவு, இறப்போருக்கு ஈயாது, அதாவது தங்கிட்ட வந்து கேட்கறவங்களுக்கு கொடுக்காம வாழ்வுதலை விட உயிரை விட்டு விடுவதல் மேலானது அப்படின்னு கலித்தொகையை சொல்லியிருக்கார். இந்த கலி உலகத்துல கொடுக்கலன்னா உயிரை விட்டு விடுறது மேலானது, கலித்தொகை, சரிங்களா, அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்ப நெக்ஸ்ட் பெருஞ்சித்தனார் பொன்னானூர் எதுக்காக நம்ம கொடுங்கன்னா, மன்னர்கள் மட்டும் கிடையாதுங்க, புலவர்களும் கொடுத்து மகிழ்ந்ததை இலக்கியம் பதிவு செஞ்சிருக்கு. எப்படின்னா தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்தனாருடைய பெரிய உள்ளத்தை பத்தி புறநானூற்று சொல்லி பார்க்கணும். பெரிய உள்ளம் பெருஞ்சித்தனார், புறஞ்சித்தனார், புறநானூறு, பெரு புற சாட்டமையில் வச்சுக்கோங்க. அடுத்து உதவி. உதவின்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா ஈழத்து பூதன் தேவனார் ஒரு தகவல் சொல்லியிருப்பார். என்னன்னா மத்தவங்களுக்கு உதவுறது அப்படிங்கிறது சிறந்த அறம் அப்படின்னு சங்க இலக்கியங்கள் சொல்லுது. உதவி செய்கிறத ஈழத்து பூதன் தேவனார் சொல்லிப்பார். அதாவது உதவியாண்மை அப்படின்னு சொல்லியிருப்பார் ஈழத்து பூதன் தேவனார். இங்க நல்லந்தமனாருடைய ஒரு தகவல்கள் சொல்லியிருப்போம். அதாவது பிறர் நோயும் தன் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன். இது கலித்தொகையில சொல்லப்படும். பிறர் நோயும் தன் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன். இது கலித்தொகையில சொல்லப்படுது. அப்படின்னு மத்தவங்க துன்பத்தை தன்னோட துன்பமா நினைச்சு, புரியுங்களா, இதுதான் அவங்க சொல்றாங்க. இப்படி உதவுறதை பத்தி தான் நல்ல துவனார் சொல்லியிருக்காரு. எவ்வளவு நல்ல எண்ணம், புரியுங்களா, துன்பத்தை பத்தி நல்லா சொல்லியிருப்பார். சோ நல்ல துவனார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும். நெக்ஸ்ட் நல்வேட்டனார் சொல்லியிருப்பார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான் அப்படின்னு சொல்லி அது ஒரு நல்வேட்டனார் சொல்லியிருப்பார். நல்ல வேட்டை, நல்வேட்டனார் மத்தவங்க துன்பத்தை நீக்கிறது தான். நல்ல வேட்டை எதுன்னா அந்த துன்பத்தை வேட்டையாடுறது தான். சரிங்களா, ரைட். நற்றிணையில ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, சான்றோர் சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் என்பதுவே அப்படின்னு அந்த நற்றிணை பாடல் வரிகள் போயிட்டு இருக்கும். அதாவது உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் அப்படிங்கிறது பெருங்கடுக்கோ சொல்லியிருப்பார். பெரும் கடுப்புல சொல்லியிருப்பார் போல, பெருங்கடுக்கோ. சரிங்களா.
பெருங்கடுக்கோ உறவினர்கள் கெட வாழ்பவன், அதை மாத்தவங்க உறவினர்கள் கெட்டு போயிட்டு இருப்பாங்க, இவங்க மட்டும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவனுடைய பொலிவு அழியும் அப்படின்னு பெருங்கடுக்கோ சொல்லியிருப்பார். அதாவது பெரிய கடுப்புல சொந்தக்காரங்களை பத்தி சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்து வாய்மை அப்படிங்கிற விஷயத்துல வந்து நம்ம வருவோம். நற்றிணையில் சொல்லியிருப்பாங்க. வாய்மையில என்னன்னா, இப்போ நாக்கு ஒரு அதிசய திறவுகோல் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இன்பத்தோட கதவையும் திறக்கிறது நாக்கு தான், துன்பத்தோட கதவை திறக்கிறது நாக்கு தான். பிழையா நன்மொழி அப்படின்னு வாய்மையை பத்தி நற்றிணை சொல்லியிருக்கும். நன்மொழி நற்றிணை. சரிங்களா? நன்மொழி நற்றிணை, இந்த ரெண்டு வார்த்தையும் மனசுல வச்சுக்கோங்க. நன்மொழின்னு வந்தா அது நற்றிணை. இது இருந்தாலும் எக்ஸாம்ல கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. தாம் சிந்திக்காமல் பிறர் சொல்ல அறியும் அறம் மூன்றாம் தரம். இதுல முதல் தரம், இரண்டாம் தரம், மூன்றாம் தரம் இருக்கும். என்ன அப்படின்னா, தாம் சிந்திக்காம மத்தவங்க சொல்றத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அது தெரிஞ்சுக்கிற அறிவு வந்து மூன்றாம் தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிந்திச்சு அறிந்து கொள்ளக்கூடிய அறம் இரண்டாம் தரம். இயல்பாகவே அறியும் அறம் முதல் தரம். சரிங்களா? சங்க இலக்கியங்கள் காட்டக்கூடிய அறங்கள் பாத்தீங்கன்னா இயல்பான முதல் தரமான அறங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த டைட்டில் வந்துட்டு பாத்தீங்கன்னா போதி தர்மரை பத்தி கொடுத்திருப்பாங்க. போதி தர்மர் வந்து கிபி 6ஆம் நூற்றாண்டுல அவர் பிறந்திருப்பார். அவரை பத்தின ஒரு சில தகவல்கள் நமக்கு புக்ல இதுல கொடுத்திருப்பாங்க. அதாவது தொடக்கத்துல காஞ்சி மாநகரத்துடைய சிற்றரசர் ஒருத்தர் போதி தர்மர் அப்படிங்கிற சமய பெயர் வச்சுட்டு சீனாவுக்கு போயிருப்பாரு. இதை நம்ம ஏழாம் அறிவு படத்துல நிறைய பார்த்திருப்போம் இல்லைங்களா? அதுதான் பௌத்த சமய தத்துவ, பௌத்த சமய தத்துவத்தோட ஒரு பிரிவை பேசியிருப்பாரு. அதுல இருந்து உருவானதுதான் ஜென் தத்துவம். இது பின்னாடி பின்னாட்கள்ல பாத்தீங்கன்னா ஜப்பான் மாதிரியான பல நாடுகள்லயும் அது பரவி செழிப்பா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. போதி தர்மருக்கு சீனர்கள் கோயில் கட்டி என்ன சொல்றது, ரொம்ப இன்னைக்கு வரைக்குமே அதை சிறப்பாக கொண்டாடிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அவங்கள வணங்கிட்டு வராங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவல் அதில் சொல்லப்படுது. ஓகே ஸ்டூடெண்ட், நம்மளுடைய கிளாஸஸ்னுடைய எண்டுக்கு நம்ம வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த டைட்டில் இருந்து கண்டிப்பாக எக்ஸாம்ல உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அந்த ஷார்ட்கட்டோட வச்சு அந்த வரிகளும் அந்த புலவருடைய பேர்களும் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டா போதும், கண்டிப்பாக இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு இருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.